முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகாரில் உள்துறை அமைச்சர் Amit Shah கருத்து தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் புகார் மீதான வழக்கில் உள்துறை அமைச்சர் Amit Shah கருத்து தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
இந்த விவகாரம் தொடர்ந்து பூதாகரமாகி கொண்டிருக்கின்றது. கர்நாடகாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடாவின் பேரனுமான அந்த பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் குறித்து தான் சர்ச்சையானது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இது குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை கர்நாடக அரசு அமைத்திருக்கின்றது. கர்நாடக மாநிலம் ஹாசன் தொகுதியில் இருந்துதான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானவர் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா. ஹாசன் மாவட்டத்தில் ரேவண்ணாவால் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக ஆபாச வீடியோ காட்சிகள் பரவி வருவதாக குற்றம் சாட்டி இருந்தது. இந்த பின்னணியில்தான் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும், சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மகளிர் ஆணைய தலைவர் அங்கு இருக்க ஆணைய தலைவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த கோரிக்கையை ஏற்று சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறியிருந்தார். ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் நடந்த ஹாசன் மக்களவைத் தொகுதியில் பிரஜ்வல் ரேவண்ணா தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டார் என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கடந்த ஆண்டு செப்டம்பரில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான ஆபாச வீடியோ வழக்கு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தற்பொழுது சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் என்ன கூறுகிறார் என்றால், பாஜகவின் நிலைப்பாடு தெளிவாக இருக்கின்றது. காங்கிரசிடம் நான் கேட்க விரும்புவது, யாருடைய அரசாங்கம் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது, அங்கு இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சியின் அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்காதது ஏன் இந்த விவகாரத்தில்? இது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மாநில அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விசாரணைக்கு ஆதரவாக இருப்பதாக எங்கள் கூட்டணியான அந்த JDS எனப்படக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதா தளம் தெரிவித்திருக்கின்றது. நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய மையக்குழுவின் கோர் கமிட்டி எனப்படக்கூடிய மையக்குழுவின் கூட்டம் இன்று நடைபெற இருக்கின்றது. இதில் முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் என தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்திருக்கின்றார். வினோத்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.